ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, பனி விழும் மலர்வனம் ஒரு நியூ சீரியல் வந்து விஜய் டிவியில் வரப்போகுது. ஸோ ஆல்ரெடி ஒரு ப்ரோமோ வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு அண்ணன் தங்கச்சி பேஸ் பண்ண மாதிரி ஒரு சீரியல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரியலுடைய டைமிங் என்ன, இதுதான் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. இப்போதைக்கு எங்கப்பா ஃப்ரீ இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மதியம் ஒரு மணிக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஸ்லாட் மட்டும் தான் இப்போதைக்கு ஃப்ரீயாக இருக்கு. ஸோ பிஎஸ் டூவுமே வந்துட்டு நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி கிழக்கு வாசல் வாங்கின ரேட்டிங்கை விட ஒரு ரிப்பீட் வந்து அந்த இடத்துல நல்ல ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். எஸ், இப்போ எந்த டைமிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சீரியலை பிரைம் டைம்ல லான்ச் பண்றதுக்கு ஐடியால இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். Yes, night ten o'clock வந்துட்டு சீரியல் லான்ச் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்கு. ஸோ டென் ஓ கிளாக் அப்படின்னு சொல்லும்போது கரண்டா நீ நான் காதல் சீரியல் தான் அந்த இடத்துல போயிட்டு இருக்கு. ஸோ ரேட்டிங் வைஸ் அவங்களுமே கொஞ்சம் லோவாக தான் இருக்காங்க. ஸோ சீரியலை வந்துட்டு நான் பிரைம் டைமுக்கு மூவ் பண்ணிட்டு டென் ஓ கிளாக் வந்துட்டு பனி விழும் மலர்வனம் லான்ச் பண்ண போறாங்க அப்படின்ற ஐடியா இப்போதைக்கு இருக்கு. இது ஒரு அன்அஃபிஷியல் அப்டேட் தான். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் இப்போதைக்கு நிலவரம் என்னங்கிறத உங்களுக்கு உங்களுக்கு சொல்றேன். ஸோ டென் ஓ கிளாக் ஸ்லாட்டும் வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஸ்லாட் தான். ஏன்னா நம்ம சித்தார்த்துடைய தேன்மொழி பிஎஸ் சீரியலுமே வந்துட்டு டென் ஓ கிளாக் தான் வந்துச்சு. அதை தொடர்ந்து ஈரமான ரோஜாவே சீசன் டூமே வந்து டென் ஓ கிளாக்ல லான்ச் ஆகி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. அதே போல அவங்களுக்கு தங்கச்சி ரோல் பண்றாங்களே ஷில்பா, ஸோ அவங்களுடைய மௌனராகம் சீசன் டூமே வந்துட்டு டென் ஓ கிளாக்ல தான் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரேட்டிங்ஸ்லாம் பார்த்து கொடுத்தாங்க. ஸோ அர்பன்லேயே செவன் பிளஸ் ரேட்டிங்ஸ் கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன் அவங்களுடைய சீரியல் அந்த மௌனராகம் டூ. அதை தொடர்ந்து நம்மளுடைய Bharathi Kannamma season two Vinusha, so அவங்களுடைய சீரியலுமே வந்துட்டு டென் ஓ கிளாக் தான் போச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து ஒரு பாப்புலரான ஒரு ஸ்லாட் தான் வந்து டென் ஓ கிளாக். ஸோ எனக்கு தெரிஞ்சு அதை வச்சு மூவ் பண்ணாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா டென் ஓ கிளாக்ல ஒரு அண்ணன் தங்கச்சி சீரியல் நல்ல ஒரு எமோஷனலாக நல்ல ஒரு ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணாங்க அப்படின்னாலே டிஆர்பி அழகாக வந்துடும். ஸோ நீ நான் காதல் சீரியல் அந்த அளவுக்கு ரேட்டிங் வாங்கல அப்படிங்கிறது ஒரு உண்மை தான். ஏன்னா ஆஃப்டர்நூன் ஸ்லாட் சீரியல்ஸே வந்து த்ரீ ப்ளஸ் ரேட்டிங்ஸ் கிட்ட மேலே போயிட்டு இருக்காங்க. பட் இவங்க வந்துட்டு டூ ப்ளஸ், அதுவும் அந்த டென் ஓ கிளாக் ஸ்லாட்ல வந்துட்டு தேர்ட் ஸ்லாட் லீடராக தான் இருக்காங்க. So first Sun, second Zee, third தான் வந்து விஜய் கிட்ட இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஏதாச்சும் ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.